நீங்கள் அனைவரும் இங்கே காலையில் ஏர்லி மார்னிங் வருகை தந்து இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை எனக்கு உங்களுடைய அன்பை தெரிவித்ததற்காக அனைவருக்கும் எனது நன்றியை கூறிக்கொள்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய love and affection and respect மூன்றும் கலந்த ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதனால வந்து காலையில எழுந்து வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? 7 மணிக்கு ரெடியாகி வர்றது என்பது ஒரு பெரிய விஷயம். அதனால வந்து நான் என்றுமே இதை மறக்க முடியாது. ஏன்னா இதுதான் வந்து எனக்கு வந்து ஒரு உந்துதலையும் ஒரு உற்சாகத்தையும் கொடுத்தது. நான் இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும், அதிகமாக நண்பர்களுடன் ரொம்ப பாசமாக இருக்க வேண்டும், அன்பாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு உதவியாக இருக்க வேண்டும். அந்த ஒரு எண்ணங்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகின்றது. ஆகையால் உங்கள் அனைவருக்கும் எனது உள்ளம் கலந்த உள்ளம் நிறைந்த எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
பாரதியார் உலக பொது சேவை நிதியத்தினுடைய தலைவரும் நெல்லை மாவட்ட மைய நூலக வாசகர் வட்ட தலைவரும் சிறந்த கல்வியாளரும் லிட்டில் பிளவர் கல்வி குழுமத்தினுடைய சேர்மனுமாகிய மரிய சூசை அவருடைய பிறந்தநாள் விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு வருகை தந்த அனைத்து இலக்கிய ஆளுமைகளையும் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் அனைவருக்கும் நம்முடைய இயக்கத்தின் சார்பில் நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். இன்று பிறந்தநாள் கொண்டாடுகிற கல்வி செம்மல் மரிய சூசை அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு இறைவனுடைய அருளினாலே பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, இதே போன்ற பல்வேறு இலக்கிய பணிகளும் சமுதாய பணிகளும் தொடர்ந்து ஆற்ற வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம்.